ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ராயம்பட்டி கிராமத்தில் ஒரு ஏரியாவில் பார்க்குறோம். இந்த நிலம் இதுக்கு முன்னாடி 2-3 என்ன சொல்கிறது 2-3 மாதமாக வந்து தரிசு நிலமாகவே இருந்துச்சு. திருப்புன்னு அந்த பக்கம் போகும்போது tractor வச்சு உழுதுக்கு இருந்தாங்க. நான் அந்த நிலத்து சொந்தக்காரங்கிட்ட போய் என்னங்க இப்போ உழுதுக்குறீங்கன்னு கேட்டால், ஆமாப்பா நாங்கள் கிட்டத்தட்ட 2-3 மாதமாக வந்து விவசாயம் எதுவுமே பண்ணலை, அதனால் களை ஃபுல்லாக ஏறி போயிடுச்சு. சரி நம்ம ஏதாவது உழுது களையெல்லாம் எடுத்து விட்டு நம்ம விவசாயம் பண்ணலான்னு சொல்லி ஐடியாவில் இருக்கோம். ஸோ அதனால தான் வந்து tractor ஐ விட்டு உழுதுக்குருக்கோன்னு சொன்னாங்க. இப்போ tractor இல் பார்த்தீங்கன்னா பின்னாடி சட்டி கலப்பை வச்சுருக்காங்க, ஓகேங்களா. மொத மொத ஏன்னா இது வெட்டி வெட்டி போடும். அப்போ இது ஈஸியாக வந்து மண்ணை பரட்டி போடுறனால அடியில் இருக்கிற மண் மேலே வந்துடும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சட்டி கலப்பை தான் உழுகணும்னு சொன்னாங்க அவங்க, ஓகேங்களா. நான் கேட்டேன், ஏன் நம்ம ஏறு கலப்பை மாடு வச்சு ஏறு கலப்பை யூஸ் பண்ணாமல் ஏன் tractor ஐ வச்சு யூஸ் பண்ணுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாடு வச்சு உழுகலாம், ஆனால் இப்போ அந்த மாட்டு ஏறு கலப்பே டிமாண்டாக இருக்குது. இன்னொன்று மாடு வந்தாலும் அது ஒரு 12 மணி 1 மணி வரைக்கும் தான் அதனால் யூஸ் பண்ணுவாங்க, வேலை செய்ய முடியும். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் தான் வருவாங்க. நம்ம tractor னால் நமக்கு எப்போ வேணும்னாலும் நம்ம டீசல் ஒன்று தான் ஊற்ற போகிறோம். இன்றைக்குள்ளேயே வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதனால நாங்கள் வந்து tractor லாம் வந்து பயன்படுத்திக்கிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஆமாங்க, ஏன்னா நம்ம செய்கிற வேலை வந்து உடனே ஒரே நாளில் எல்லாம் முடிக்கணும்னு ஆசைப்படுவோம். அதனால இந்த மாதிரி tractor இயந்திரங்கள் மூலமாக பண்ணும்போது நமக்கான நேரமும் மிச்சமாகுது, ஓகேங்களா. சரிங்க, இதுக்கு எவ்வளோங்க சார்ஜ் பண்ணுறாங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஒரு மணி நேரத்துக்கு வந்து 1000 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. 9:30க்கு வந்தாங்க. முடிச்சுட்டு போகும்போது நமக்கு எத்தனை மணி நேரம் ஓட்டியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. விவசாயம் ஒன்று மட்டும்தாங்க, யாரும் யாருக்காகவும் வெயிட் பண்ணுறதில்ல. விவசாயம் விவசாய வேலையை பார்த்துட்டே இருக்காங்க. விலை விற்றாலும் சரி விலை விற்கலனாலும் சரி, நிலத்தை சும்மா போடக்கூடாதுன்னு சொல்லி திரும்ப உழுது அது விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி விவசாயிகள் நிறையா பேர் நம்ம ஏரியா சுற்றி இருக்காங்க. விவசாயம் செய்கிற எல்லாருக்கும் ஒரு சல்யூட்டுங்க. Okay friends, thank you so much.